அனைவருக்கும் வணக்கம். டிஇடி பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு முக்கிய செய்தி. ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2, இது வந்து 2011லேருந்து பிஎட் முடித்த மாணவர்களுக்கும் டீச்சர் ட்ரைனிங் முடித்த மாணவர்களுக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு என்ற தேர்வு அறிமுகமானது. ஸோ இப்போ 2011லேருந்து நம்ம வந்து டெட்டு தேர்வு, அதாவது 2011 12, 2012 13, இந்த ரெண்டு முறை வந்து டெட் எழுதி பாஸ் பண்ண அத்தனை பேருக்கும் உடனடியாக போஸ்டிங் போட்டாங்க. அப்போ வந்து மொத்த வேக்கண்ட்டு 17,000 சில்லறையும் அடுத்து 18,000 சில்லறையும் வந்தது. பாஸ் பண்ணிங்களா அவ்வளோதான், அத்தனை பேருக்கும் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு 2013இல் டெட்டில் வந்து மொத்தம் எத்தனை மார்க் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழில் அதாவது பேப்பர் 1 அப்படின்றது டீச்சர் ட்ரைனிங் முடித்த மாணவர்களுக்காக. அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் 30 மார்க்கு, இங்கிலீஷில் 30 mark, child development and pathology அதில் வந்து 30 மார்க்கு, அடுத்தது மேக்ஸில் 30 மார்க்கு, நெக்ஸ்ட் வந்து இவிஎஸ் இந்த அதில் 30 மார்க்கு. மொத்தம் 5 பிரிவாக ஒவ்வொரு இதுலேயும் 30 மதிப்பெண் உள்ளது. இப்போ இவிஎஸ் அப்படின்னா அதில் வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, சயின்ஸ் எல்லாமே அதில் வந்துடுது. என்விரான்மெண்டல் எல்லாமே சேர்ந்தது தான் இந்த இவிஎஸ். இது வந்து 1 to 5, 5ஆம் வகுப்பு வரை இடைநிலை ஆசிரியருக்கு இந்த தேர்வு எழுதி பாஸ் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி என்னென்னா, அப்போ வந்து பாஸ் பண்ணவங்க போஸ்டிங் போட்டாங்க. இப்போ வந்து 2013லேருந்து என்னென்னா, இந்த தகுதி தேர்வு எழுதுனா மட்டும்தான் அடுத்த ஒரு நியமன தேர்வு அப்படின்றத இந்த 2023 24இல் இப்போ கால்ஃபர் கொடுத்து இந்த பேப்பர் 1 பாஸ் பண்ணவங்க தான் இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றது வந்தது. விண்ணப்பிச்சு இப்போ எக்ஸாம் வந்து இந்த மாதம் 23ஆம் தேதி ஜூன் 23 நடைபெற இருந்தது. இப்போ மீண்டும் அது ஜூலை 21க்கு தேதி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இந்த டைம் வந்து தொடர்ந்து இந்த 2011 12, 12 13இல் போஸ்டிங் போட்டு 2013லேருந்து 23, இப்போ 24, 11 வருஷமாக இதுக்கான போஸ்டிங் போடல. இப்போ ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2001லேருந்து அதுக்கு முன்னாடிலாம் 2000க்கு முன்னாடி 1990 95, 96லாம் டீச்சர் ட்ரைனிங் போய் சேர்னாவே டாக்டர் கிடச்சிருக்கும், இன்ஜினியரிங் மெரிட்டில் கிடச்சிருக்கும். அப்போல்லாம் வந்து ப்ரைவேட் காலேஜே கிடையாது. 2003க்கு பிறகு தான் ப்ரைவேட் காலேஜே வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் ப்ரைவேட் காலேஜே கிடையாது. அந்த மாதிரி டைமில் டீச்சர் ட்ரைனிங் படித்தாவே போதும், அவங்க வந்து கவர்மெண்ட் இதில் மட்டும்தான் டீச்சர் ட்ரைனிங் இருந்தது. படித்த அத்தனை பேருக்குமே வேலை கிடைச்சிது. அப் டு எது வரைக்கும் 2007 வரைக்கும் டேரெக்டாக படித்தவங்களாம் உள்ளே வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு நிறைய 2001லேருந்து ப்ரைவேட் காலேஜஸ் நிறைய வந்தது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர் ட்ரைனிங் வந்து 2 வருஷம், சீட்டை வந்து அவ்வளோ ஈஸியாக நம்ம வாங்க முடியாது. அதே மாதிரி பிஎடோட அதிகமாக செலவு பண்ணி படிச்சுட்டு வருவாங்க டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறவங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டீச்சர் ட்ரைனிங்கே டோட்டலாக இந்த 11 வருஷமாக போஸ்டிங் போடாதனால யாருமே சேர்றதுக்கு விருப்பம் கிடையாது. கவர்மெண்ட் டீச்சர் ட்ரைனிங் தவிர மீதி ப்ரைவேட் டீச்சர் ட்ரைனிங் அத்தனையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் தொடர்ந்து போடாதனால அந்த விரக்தியில் வந்து யாருமே படிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் இப்போது இது வரைக்கும் இந்த 2013லேருந்து இப்போ 2024 வரைக்கும் இந்த பேப்பர் 1 அது டீச்சர் ட்ரைனிங் முடித்து போஸ்டிங் போகாதவங்களுக்கு, டீச்சர் ட்ரைனிங்கில் முடித்தவங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 பாஸ் பண்ணிவிட்டு அடுத்த இடைநிலை ஆசிரியர் தேர்வு SGT pass பண்ணால் தான் போஸ்டிங் போக முடியுன்றது இப்போ வந்திருக்கிறதுனால இப்போ வரக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணாதவங்க இப்போ கால்ஃபர் வருதுன்னா கண்டிப்பாக வந்து நல்லா படித்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் கால்ஃபர் கொடுத்து 2 மாதம் 3 மாதம் இல்லை 1.5 மாதத்தில் எக்ஸாம் வைக்கிறாங்கன்னா அந்த டைம் பத்தாது ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2001லேருந்து TRB நடத்திட்டுருக்கோம். ஸோ இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து 2011, 12, 12, 13 மட்டும் என்கிட்ட படித்தவங்க 2500 பேர் டீச்சராக இருக்காங்க. அதே மாதிரி இப்போ 2018, 19லாம் கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக வந்து கோச்சிங் கொடுத்தது. 15 டிஸ்ட்ரிக் வந்து நாங்கள் டெண்டர் எடுத்து எங்களுக்கு டெண்டர் கொடுத்தது. நாங்கள் வந்து கிளாஸ் நடத்தினோம். 5 விங்காக பிரிச்சிருந்தாங்க. ஒன்று வந்து சேலம் 7 மாவட்டத்தை சேர்ந்தவங்க சேலத்தில் வந்து படிக்கிற மாதிரியும், இன்னொன்று வந்து தருமபுரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி தருமபுரி ஒரு விங்கும், அப்புறம் திருவண்ணாமலையில் வந்து அந்த சரௌண்டிங்கில் ஒரு 6 மாவட்டம். ஸோ 6 6 + 2 8, இங்கே வந்து 7 15. அதுக்கு அடுத்தது மதுரை ஒரு விங்கு, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டியில் ஒரு விங்கு, மொத்தம் 5 விங்கு ஃபிக்ஸ் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஒரு 15 மாவட்டம் மட்டும் செலக்ட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா எங்களுக்கு 3 இடத்துல மட்டும் இருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ் கரெக்டாக தர முடியுன்றதுனால. ஸோ அந்த மாதிரி கொடுத்து கவர்மெண்ட் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஷின் செட்டிங் எல்லாமே நாங்கள் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் பாஸ் பண்ணால் போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்ற ஒரு நிலை நிறைய பேருக்கு இருந்தது. பெருசாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாத இருந்தாங்க. இப்போ பண்ணால் மட்டும்தான் அடுத்து தேர்வு எழுதி வேலைக்கு வர முடியுன்றதுனால இப்போ எல்லாருமே படித்து வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. அந்த மாதிரி மாணவர்கள் வந்து Unique Academy யில் சேர்ந்து பயன்பெறலாம். இப்போ அதுக்கு பயிற்சி வகுப்புகள் சனி ஞாயிறு, அதாவது வெளியூர்லேருந்து வந்து படிக்கிற மாணவர்களுக்கு தகுந்த மாதிரியும், வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறதுக்கு தகுந்த மாணவர்கள் தகுந்த மாதிரியும் சனி ஞாயிறில் கிளாஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சண்டேஸ் மட்டுமே கிளாஸ் இருக்குது. சண்டேஸ் மட்டும் கிளாஸ் வரலாம். அதே போல் மண்டே டு ஃப்ரைடேயில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, இங்கே வந்து ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரியும் பேட்ச் இருக்குது. அதாவது 9 to 11, 11 to 1, அதே மாதிரி ஈவினிங் வந்து 6 to 8, இந்த மாதிரி பேட்சஸ் வந்து இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேப்பர் 1 மட்டும் இல்லை, பேப்பர் 2, பேப்பர் 2வில் பிஎட் முடித்தவங்களுக்கு யூஜி வித் பிஎட் முடித்து 6வது டு 10வது டீச்சர்ஸ்க்கு வந்து பேப்பர் 2. ஸோ இந்த பேப்பர் 2 எழுதும் போது இப்போ லாஸ்ட்டு இப்போ எக்ஸாம் எழுதி வெரிஃபிகேஷன் பண்ணி போஸ்டிங்காக வெயிட்டிங் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பேப்பர் 2 எழுதி பாஸ் பண்ணி அடுத்த தேர்வு எழுத முடியலேன்னு சொல்லி ஏக்கத்துடன் இருக்கிற மாணவர்கள் வந்து இப்போ இருந்து படிக்க ஆரம்பிங்க. அதற்கான பயிற்சி யூனிக் அகாடமியில் நடைபெறுகிறது. டைரக்ட் கிளாஸஸ் இருக்குது, ஆன்லைன் கிளாஸ் வேணாலுமே நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ அந்த பேப்பர் 2லையுமே maths science, social science. Maths சயின்ஸில் வந்து 30 mark Tamil, 30 mark English, 30 mark child development pathology, 60 mark maths science இருக்கும். அதே மாதிரி சோசியல் சயின்ஸ்க்கு 60 மார்க் சோசியல் சயின்ஸ் இருக்கும். ஸோ வந்து 150 150 மார்க்கு. ஸோ இதற்கான பயிற்சி நமது யூனிக் அகாடமியில் சிறந்த முறையில் நடைபெறுகிறது. மேலும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய விலாசம் வந்து பார்த்திங்கன்னா Unique Academy, அத்வைத ஆசிரமம் சாலை, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் 636004 மற்றும் 9443237648 and 7868999794 என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். மேலும் நீங்கள் அட்மிஷன் பண்ணணும், online class and direct class வேணாலும் எந்த கிளாஸ் வேணுமோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.